வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். இந்த புதிய மாதத்துலேயும் உங்களை சந்திப்பதையிட்டு மிகுந்த மகிழ்ச்சி. இப்போ நல்ல மழை பெய்யுது. அப்போ நான் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்நாக் கொண்டு செய்ய போகிறேன் ஈவினிங். என்னத்தை செய்யலாம்னு ஜோதிச்சு பார்த்தேன். வடை செய்வோமோ, காரசாரமாக நல்லா இருக்குமென்றுட்டு உளுந்து வடை செய்ய இருக்கிறேன். வாங்க என்னோட கூட எப்படி செய்கிறதுன்றதை நான் உங்களுக்கு ஒன்று பின் ஒன்றாக சொல்லித்தாரேன். பாருங்க, உளுந்து 3 மணி நேரம் ஊற விட்டேன் நான், வெள்ளை உளுந்து. அடுத்தது இதுக்குள்ள வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, புதினா, மற்றது கோவா, இஞ்சி, உள்ளி, உப்பும் இருக்குது. இவ்வளோ தானுங்க, ஒரு சிம்பிளாக ஒன்று செய்வோம். ஆனால் காரசாரமாக தான் செய்ய போகிறேன். ஓகேயா? வாங்க, ஃபர்ஸ்ட் இது நான் அரைக்க வேணும். முதலாவது நல்ல மை போல் அரைக்க வேணும். வடைக்கு நல்ல மை போல் அரைச்சி தண்ணி நிறைய விடக்கூடாது. வடைக்கு பிடிச்சு போடக்கூடிய அளவுக்கு. அதுக்காக ஆக இறுக்கமாயமாண்டு இல்லை, ஆக தண்ணியாயமாண்டு இல்லை, கையில் பிடிச்சு போடக்கூடிய அளவுக்கு நான் செய்வேன். வாங்கோ, நான் தண்ணி விடாமல் தான் அரைக்க போகிறேன். முதல் அரைக்கிறதுக்கு இருக்குது முழு உளுந்துகள் இன்னும் கிளறி போட்டு அரைப்போம். இப்போ இது அடிபட்டுட்டுது. உப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது வேறு ஒரு பேசனுக்கு போடுவோம். சால்ட்டை ஆட் பண்ணுவோம் பாருங்க. அரைச்செல்லாம் முடிஞ்சது. இதுதானுங்க பதம். இங்கே பாருங்க, ஆறுதலாக விழவணும், குழு குழுண்டு விழக்கூடாது. இதுதான் அதுண்ட பதம். இப்போ உளுந்து முழுதும் அரைச்சிட்டேன். அதுக்கு மிச்ச இன்க்ரீடியன்ட் போட போகிறேன் பாருங்க. உள்ளி, இஞ்சி, கோவா, இதில் எல்லாம் முதலே சொன்ன நான் தானே. இப்போ இந்த கோவா ஏன் போடுறேன்டா, கணக்காக போட தேவையில்ல, கொஞ்சம் ஒரு அந்த இதுக்குள்ள போடைக்க கொஞ்சம் இடைவெளிகள் கொடுக்கும். அப்போ உளுந்து வந்து இந்த வடை வந்து நல்ல நீட்டாக வரும். அதுக்காகத்தான்.
இது வந்து இந்த பால் டின்னால் 1.5 கப் போட்டேன் நான். நான் அளக்க மறந்துட்டேன். இவ்வளோ வேணும், கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் 350 கிராம் வெறும் நினைக்கிறேன் இந்த உளுந்து. நான் மிச்சம் எடுத்து வச்சுக்கிறேன், இவ்வளோ எங்களுக்கு தேவையில்லைன்னுட்டு இட்லி தோசைக்கும் உதவுமென்றுட்டு அங்கால மிச்சம் அரைச்சி வச்சுக்கிறேன். இந்த மிளகா நல்ல காரமான மிளகாய், இன்னும் காரசாரமாக சாப்பிடணுமென்றுட்டு தான் நான் இதை செய்கிறேன். இதுக்குள்ளே பெருஞ்சீரகம் போட வேணும். இதை முதல்ல நல்லா பிசைஞ்சு போட்டு போடுவோம். இப்போ இது ஒரு 6 நிமிஷம் பொரிச்சா காணும். பொரிக்கிறது. நான் 3 வடை போட்டிருக்கிறேன். இது பொரியட்டும். இந்த வடையை பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வருது என்னென்றா, நாங்கள் சாரி எடுக்க போவோம் டவுனுக்கு, யாழ்ப்பாணம் டவுனுக்கு போவோம். போனால் வேண்டாம் சாரி பார்க்க போனால் தெரியும் தானே, ஆளுக்காள் நாங்கள் ஒரு கேங்கே போவோம். எங்களோட குரூப் இருக்குது அங்கே 10-15 பேர் போவோம் கேர்ள்ஸ். போனால் சாரி பார்த்து களைச்சி போடுவோம். சொல்லுவோம் பசிக்கிற மாதிரி இருக்குது, என்ன செய்யலாம்ன்ட்டு. ஒரு ஆள் சொல்லும், மலையாள கஃபேக்கு போனீங்கன்ட்ட நல்ல வடை இருக்கும், சம்பளம் வாங்கி சாப்பிட்டு வருவோம். அங்கே போய் சாப்பிட்டுட்டு குண்டு குண்டு வடை, நல்ல டேஸ்டான சட்னி வாங்கி சாப்பிடுவோம். ஒரு டீயும் குடிச்சிட்டு வருவோம். அப்போ எங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம். கேர்ள்ஸ் எல்லாரும் போயிருப்போம். இருந்தால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா இருக்கு இந்த வடைன்னு சொல்லி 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 சாப்பிடுவோம். ஒரு வடையே எங்களால் அப்போ சாப்பிடல, அவ்வளோ பெரிய வடை. ஒவ்வொரு வடை எடுப்போம், டீ குடிப்போம், சரி முடிஞ்சிடும். அப்படி அந்த நினைவுகள் வருது. அப்போ இன்னொன்று, இந்த அப்பா வந்து மற்ற இந்த தகப்பனெல்லாம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அப்பாவுக்கு நல்ல விருப்பம், எல்லா இடம் பார்த்துட்டு பிள்ளைகள் கொஞ்சம் இதாக வரணும், எல்லா இடம் பார்க்கணும் கொள்ளணுன்ற ஒரு ஆசை இருக்குது. அப்போ அவர் சொல்லுவார், நீங்கள் போயிட்டு வாங்கோன்னு சொல்லி போட்டு காசெல்லாம் தந்து விடுவார். பிறகு பஸ் கோல்ட்டில் நாங்கள் அப்போ பஸ்ஸில் போகிறது, அங்கே போய்க்க அந்த பஸ் கோல்ட்டில் வந்து நிற்பார். வந்தோடனே ஓ பிள்ளைகள் வந்துட்டீங்களான்ட்டு கை தட்டுவார். அப்போ எங்களோட தங்கச்சி ஒரு ஆள் இருந்த கலை, அவங்கள விட்ட தங்கச்சி, இதெல்லாம் தகப்பன் எங்களை எழுப்போம் செல்லடிக்க அங்கே போனார்.
இது வந்து எவ்வளோ அன்பாக நடத்துகிறார் பாருங்க. இதை பார்த்து அதுகள் பழகணும்னு தான் கூட அதை பேசிக்கொண்டிருக்கேன். அப்படி அந்த நினைவுகளை நினைக்கும் போது சிரிப்பாக இருக்கும். வந்துட்டீங்களா, அப்போ வாங்க இந்த கடையில் டீ குடிப்போம் எல்லாம் கேட்பார். அப்படி எங்கட அப்பா அவருக்கெல்லாம் இந்த இதாக இருக்கணும். சும்மா பொம்பளைகள் வீட்டுக்குள்ள இருக்கிறது அப்படி ஒன்றும் தெரியாமல் வளர்றது, சும்மா போனால் பள்ளிக்கூடம் வந்தால் வீட்டில் அப்படி இருக்கிறது அவருக்கு பிடிக்கிறதில்ல. அவருக்கு நல்ல விருப்பம். நாங்கள் எல்லாம் எல்லா இடமும் பாய் பார்த்து அறிஞ்சு வச்சுக்கணும் மனுஷன். உண்மையில இந்த vadai சுடைக்கு அந்த நினைவுகள் வேற எனக்கு சரியான இதாக இருக்குது. இப்போ 5 நிமிஷம் வந்துட்டுது. இன்னொரு நிமிஷம் முழுவதும் உள்ளான் அவிய வேணும். நல்லா அவிஞ்சாதான் நல்லது, இல்லாட்டி பச்சையாக இருக்கும். இங்கே பாருங்க, நல்லா ப்ரௌனிஷாக வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுங்கோ. நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டு காட்டுறேன். நல்ல பேப்பர் டவல் போட்டு நீங்கள் எடுத்து வைங்க. ஆனால் இது எண்ணெயே குடிக்காது, இந்த பதம் அந்தபடியே இருக்கும். அந்த சேம் ப்ராசஸ் தான், நான் புதுசாக ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. இப்படியே தட்டி போடுங்க. இன்றைய ஸ்பெஷல் உளுந்து vadai அண்டு chutney. இது நல்ல ஒரு டேஸ்டான ஒரு ஸ்நாக். அடுத்தது அதோடு சேர்ந்து ஒரு blackteaயும் வந்து போட்டிருக்கிறேன்.